பிராமினுக்கு கொடுக்கணும்ட்டான், சுப்ரீம் கோர்ட்டில் போச்சு. அன்னைக்கு இந்த சட்டத்தை திருத்தினது யாரு? ஈரோடு வேங்கடப்பசாமி நாயக்கர் ராமசாமி தான். அயோத்தி ராமசாமி இல்லை, உங்க அப்பன் திருச்சி சங்கரப்பா இல்லை. எத்தனை காலத்துக்கு தான் ஆட்டையை போடுவ?
Thirumurugan Gandhi இவ்வளோ கடுமையாக கோவப்படுறது சரியா?
சரிதான்.
இன்றைக்கு Periyar க்கு எதிராக கொச்சையாக பொய்யான விஷயங்களை சங் பரிவார கும்பல்கள், பாரதிய ஜனதா கட்சி பரப்புற பொய்யை எல்லாம் Naam tamilar கட்சியினுடைய தலைமை பரப்பி கொண்டிருக்கும் என்றால் நாங்கள் பார்த்து அமைதி காக்க மாட்டோம் என்று Seeman உக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம்.
ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கில் 32 வருஷம் சிறையில் இருந்த அருப்புக்கோட்டை ரவிச்சந்திரன் ஒரு தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர். அவர் வந்தேரியா? ஒரு சகோதரியவே பிசுறுன்ற இதெல்லாம் என்ன வார்த்தை? காளியம்மா பிசுறுன்னா நீ யாரு? உன் வீட்டுக்காரம்மா கயல்விழி யாரு?
என்னுடைய கணக்கு மே மாசத்திற்குள் இன்னும் சில சில குப்பைகள் பிசிறுகள் அங்கங்கே இருக்கு, எல்லாவற்றையும் ஊதி பறக்க விட வேண்டும் என்பதுதான் என்னுடையது.
இப்போ ஆக்சுவலாக என்ன நடந்தது தெளிவாக கேளுங்க. அண்ணம்மாளுங்கிற பெயர் போட்ட அந்த சம்பளம் வாங்கின முதற்கொண்டு வெளியே வந்துருச்சு, சரிங்களா?
ஆமா
ஆனால் இவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு பண்ணைக்காரங்கிற மாதிரி பண்ணை வச்சிருக்கிற மாதிரி நிறையா சொத்து சுகம் வச்சிருக்கோம்.
ஆமா, இவர் பெரிய பூண்டி.
எங்க அம்மாட்ட போய் கேளுங்களேன், இந்த 100 நாள் வேலை திட்ட சனியனால எங்க வீட்டுல வேலைக்கு ஆள் வர்றதில்லை. அம்மாவா ஒத்தாளா கிடந்து வேலை செய்யறாங்க. அது இது ஏன் போயிருப்பாங்கன்னா, அந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு சீமா அம்மாவை கூட்டி போய் நிறுத்தினா தான் கேட்டா, எப்பா அந்த சாணம் வந்தாலே வாங்கன்னு என்னை கூட்டிட்டு போயிருச்சுன்ட்டு. அது ஏதோ ஊர்ல இருக்கிறவங்க கூப்பிட்டுருப்பாங்கன்னு போயிருப்பாங்க. உண்மையிலே 100 நாள் வேலை திட்டத்துல
நாங்கள் கூடி கலைகிற காக்கை கூட்டம் இல்ல, கூடி புளிகிற மேக கூட்டம், பாடுவோம் திராவிட பண் அப்படின்னு சொல்லி காளிமுத்தையா ஒரு புத்தோல் இருக்காரு. அவரை படி மண்டு, அவரே எழுதியிருக்காரு, படிங்க.
புத்தகம் மொழி அவரே எழுதியிருக்காரு.
இவன் எங்க படிக்கிறான்? இவன் போய் குடிக்க தான் செய்கிறான்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து ஒரு சர்ச்சையான, அதாவது 100 நாள் வேலை திட்டம் கடுமையாக விமர்சித்த Seeman ஓட அம்மாவே பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேலை வேணும்னு சொல்லி மக்களுக்காக போய் மனு கொடுத்ததுதான் பூதாரமாக இருக்கிறது. அது சம்மந்தமாக அவர்கிட்ட கேட்டால் எங்கள் அம்மா அப்போல்லாம் போயிருக்க வாய்ப்பு இருக்காது, கூட சும்மா கூட்டி போயிருப்பாங்க. ஏன்னா எங்களுக்கு 2 ஏக்கர் 3 ஏக்கர் 10,000 ஏக்கர் நிலம் இருக்குது, அதை வந்து வேலை பார்க்க ஆளே இல்லை, அதனால 100 நாள் வேலை திட்டங்கிறது பண்ணவே கூடாது, அதை தடுத்து நிறுத்தணுன்ற மாதிரி பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
Mahatma Gandhi national rural employment guarantee scheme அப்படின்னு சொல்லி மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள், கிராமங்கள் அவருடைய வேலைவாய்ப்பின்மை, விவசாயம் பொய்த்து போதல், பஞ்சம், பசி, பட்டினி, கொத்தடிமை, வானம் பார்த்த பூமி, அந்த 60 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள், முதியவர்கள், பெண்கள், அந்த முதிய பெண்மணிகளுக்கு ஒரு டீ தண்ணி வாங்கி காசு கொடுக்க காசு இல்லை, நடைபிணமாக இருக்கிறாங்க. ஆக விவசாயம் பொய்த்து போச்சு. கிராமப்புறத்தில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஃபண்டு ஒதுக்கி, அதில் ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஒதுக்கி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஃபண்டு ஒதுக்கி ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு கொண்டு வரப்பட்ட திட்டம். இந்த திட்டம் நல்ல நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். அந்த திட்டத்தில் முறைகேடு இருக்குது, அந்த திட்டத்தில் மனித உழைப்பு வீணாகிறது, அந்த திட்டத்தினால கம்மா வேலைக்கு போகிறதுனால, வெட்டு வேலைக்கு போகிறதுனால விவசாய வேலைக்கு ஆள் இல்லை,
பல்லாங்குழி விளையாடுறாங்க அப்படிலாம் சொல்கிறாள் அவரு.
பன்னாங்குழியில் வர்றாங்களா? இப்போ சினி ஃபீல்டில் கேமராமேனில் உட்காந்துக்கிட்டு, Seeman மாதிரி டைரக்டர் நடிகரில் உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு ஏசியில் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் கையை காமிச்சிட்டு போகிறீங்க. அவன் வெயில் முழுவதுமாக செட்டிங் போட்டால் லைட் மேனு, கேமராமேனு, ஜிம்மு ஜிப்பு எடுக்கிறேன் அவன்லாம் சும்மா இருக்கான். அவனுக்கு எவ்வளோ சம்பளம், உனக்கு எவ்வளோ சம்பளம், உனக்கு என்ன வலிக்குது? இந்த நாட்டில் கார்பரேட்டுகளுக்கு கோடிக்கணக்கான ரூபா தள்ளுபடி பண்ணுறானே, அதை கேட்க வக்கலையா? இதை வலதுசாரி சிந்தனை, இதுதான் தினமலர் சிந்தனை, இது RSS சிந்தனை.
Seeman மாட்டி பேசுவாருன்றீங்க,
Seeman தான் பேசுகிறான். இங்கே பாருங்க, Seeman நல்லவன் கிடையாது. Seeman ஒருவேளை செத்து போயிட்டு என்னைக்காச்சும் ஒரு நாள் சாவான். செத்து அவனை அடக்கம் பண்ணி மறுநாள் காடேத்து பண்ணி Seeman உக்கு பிடிச்ச குவாட்ரு, Seeman உக்கு பிடிச்ச தண்ணி, Seeman உக்கு பிடிச்ச நெல் நல்ல எலும்பு, நண்டு ரசம்லாம் வச்சு அங்கே படைப்பாங்க. படைச்சா Seeman உக்கு படைச்ச அதை காக்கா கூட தூக்காது, Seeman ஏ எந்திரிச்சு வந்து தூக்கிடுவார்.
என்ன சொல்றீங்க?
அப்படி ஏங்க தமிழ் தேசியவாத நீ மனசாட்சி இருந்தால் குளமங்குளத்தில் போய் கேளு,
என்னங்க சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
கிராமத்தில் போய் அறநூறுல கேளு, மாவளிப்பட்டியில் கேளு, செவரக்கோட்டையில் கேளு, கிராமப்புறங்களை கேளு. கிழவிகளுக்கு பால் வாங்கி கொடுக்குறதுக்கு காசு இருக்காது, கிழவிகளுக்கு கண்ணு தெரியாது. இந்த 100 நாள் வேலை இருக்கிறதுனால அதுக்கு போய் இந்த கம்மாவில போய் இருக்கிற கரடை கரடை தட்டிக்கிட்டு இந்த சாலையோரங்களில் மரங்கள் இருக்குது, அந்த மரத்துக்கு ஒரு மாடு ஆடு கடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு வலை போட்டு தண்ணி ஊற்றுறாங்க, பாதையை சுத்தம் பண்ணுறாங்க. இதில் என்ன தப்பு? இதில் என்ன தப்பு? ஒரு 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் உறக்கம்னு இருக்கிற நிலையில் இன்றைக்கி ஒவ்வொரு கட்டிட தொழிலாளி, ஒரு பிளம்பர், ஒரு கம்பி கட்டுறவர், ஒரு பழ அடிக்கிறவர், ஒரு பெயிண்ட் அடிக்கிறவர், ஒரு வானம் வெட்டுறவர், ஒரு லோடு மேன், அவங்களாம் 8 மணி நேரம் தான் வேலை பார்க்குறாங்களா? ஒரு பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் டெப்புகிற ஒரு பெண் தொழிலாளிக்கு 12 மணி நேரம் வேலை இருக்குது தெரியுமா? 12 மணி நேரம் அவங்க வாங்குகிற சம்பளம் என்ன? சொற்ப சம்பளம். மாநகராட்சியில், நகராட்சியில், கிராம பஞ்சாயத்துகளில் உள்ள கழிப்பறையை சுத்தப்படுத்துறதுக்கு 20 வருஷமாக தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் ஃபோர்த் கிரேடு வேலை பார்க்குறாங்க.
சார் நீ இதை சொல்கிறீங்க, அவர் Seeman என்ன சொல்கிறாருனாக்க, நான் கோர்ட்டு வாங்கி கொடுத்தா தான் வேலைக்கே வர்றாங்க, அந்த அளவுக்கு கெட்டு போச்சு இந்த 100 நாள் வேலை திட்டம் சொல்கிறாருல, கோர்ட்டு வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாருல அவங்க அம்மாட்டையே.
இப்போ வந்து கிராமத்தில் மழை விழுறவன், கிராமத்தில் தம் குடிக்கிறவன், கிராமத்தில் வந்து கடுமையான உழைப்பு வேலை பார்க்குறவன் தண்ணி அடித்தா என்ன தப்பு? ஏய், நீயே தண்ணி அடிச்சுட்டு பொம்பள்கிட்ட போகிற, நீ யோக்கியனா? நீ மொடா குடிக்காரன்.
இப்படிலாம் அவர் எங்கே சார்
ஏங்க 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 ஒரு ஸ்கில்டு லேபருங்க. இப்போ மாநகராட்சியில் பாதாள
அவர் தான் குடிக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காரு சார். டாஸ்மார்க் ஒழிக்கிறதுக்கு அவர் தான் பாடுபட்டு இருக்காரு. இப்போ
என்ன பாடுபடுற? இப்போ டாஸ்மாக் ஒழிக்க வைக்க என்ன திட்டம் வச்சிருக்க சொல்லு. அதாவதுங்க, டாஸ்மாக் ஒரு முதன்மையான காரணம். டாஸ்மாக் வந்து ஒரு மது, ஒரு மனிதன் குடிச்சா அவன் ஈரல் கெடுதுன்றது முதல் காரணம். அவன் உயிரிழக்கிறான்றது முதல் காரணம். அதனால வறுமையில் வாடுறாங்க, அவங்க குடும்பம் சிதறடிக்கப்படுது. அந்த மது குடிப்பனால, மது குடிப்பவர்னால இறந்த குடும்பங்கள், பிள்ளை குட்டிகள்லாம் தவறான பாதைக்கு போகிறாங்க. அவர் ஒரு தன்னிறைவான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க முடியும்னு சொல்லி எல்லா வகை தீமைகளுக்கும் மது காரணமாக இருக்குன்றது ஒரு பேச்சு, உண்மை அது. அதுக்கு எதிராக அவேர்னஸ் கொடுக்கணும், அதுக்கு எதிராக இது பண்ணணும். முதலமைச்சர் கொடுக்குறாரு போதையில்லா தமிழ்நாட்டை உருவாக்கும்னு சொல்லி, போதையில்லா தமிழ்நாட்டை உருவாக்கி சொல்ல. இன்னும் சொல்ல போனாக்க இந்த மது பழக்கம், சூது மாது அது தொன்று தொற்று வருது. நான் ஒன்றும் சொம்படிக்கலை, நான் ஒன்றும் திமுக சொம்படிக்கலை. ஒரு பக்கம் அதை கட்டுப்படுத்தணும், ஒரு பக்கம் கட்டுப்படுத்தணும், ஒரு பக்கம் அவருக்கு எதிரான, அதுக்கு எதிரான அவேர்னஸை உருவாக்கணும்.
10 லட்சம் கொடுத்தா 10 லட்சம் கொடுத்தா சரியா போகுமான்றாருல.
ஏன் 10 லட்சம் கொடுக்கக்கூடாதா? 10 லட்சம் கொடுக்கக்கூடாது. இல்லை சினிமாக்காரங்க, சினிமா நான் கேட்குறேன், சினிமா Seeman சார்ந்த சினிமாக்காரங்க எதுக்குடா உங்களுக்கு கடை வந்துச்சு? Seeman ஐ பதில் சொல்ல சொல்லுங்க. நான் நைலான் கயிறில் இந்த பொட்டு தட்டிலே தூக்கு போடுக்கிறேன். உங்களுக்கு எதுக்கு கடை வந்துச்சு? உங்களுக்கு என்ன கடை வந்துச்சு? என்ன சினிமாக்காரங்களுக்கு, நடிகருக்கு, நடிகைகளுக்கு ஒன்றும் என்ன உப்பு புளி வாங்க காசு இல்லையா? எதுக்குடா அவ்வளோ கடை வச்சிங்க? உங்களுக்கு எதுக்கு விஜயகாந்த் போய் உங்களையெல்லாம் வெளிநாட்டுக்கு கூட்டி போய் கச்சேரி நடத்தி பணம் சம்பாரிச்சு நடிகர் சங்க கடன் வச்சார்? இதை சொல்லு. இதை சொல்லிட்டு இதுக்கு பதில் சொல்லிட்டு 100 நாள் வேலைக்கு வா. எங்கள் அப்பத்தா இருக்குது, என் நம்பி மயம் இருக்கியா?
இப்போ ஆக்சுவலாக என்ன நடந்தது தெளிவாக கேளுங்க. அண்ணம்மாளுங்கிற பெயர் போட்ட அந்த சம்பளம் வாங்கின முதற்கொண்டு வெளியே வந்துடுச்சு, சரிங்களா?
ஆமாம்
ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, நான் ஒரு பண்ணைக்காரங்கிற மாதிரி பண்ணை வச்சிருக்கிற மாதிரி நிறையா சொத்து சுகம் வச்சுருக்கோம்.
ஆமாம், இவர் பெரிய பூண்டி வாண்டியார், நெடுமலை முதலியார், பிடி ராஜன், கபிஸ்தல மூப்பனார், அப்படியே இங்கேருந்து அங்கே வரையும் சொத்து விருதா மாடு கிடக்குங்க. இது வலதுசாரி சிந்தனைங்க, வலதுசாரி சிந்தனை. இந்த கிராமத்தில் இருக்கிற கடைக்கோடி கிராமம், இன்னும் வந்து கூரை இருக்கிற கிராமம் இருக்குது தெரியுங்களா? விழுப்புரம் மாவட்டங்களில், கடலூர் மாவட்டங்களில், பெரம்பலூர் மாவட்டங்களில் கல்வி அறிவு பின்தங்கிய மாவட்டம். அங்கே படிக்கிற பள்ளிகளுக்கு ஸ்கூலு மிதிவண்டி, புத்தகம், செருப்பு, 1000 ரூபா பணம், தாய் தந்தை இழந்த பணம், தரப்படுத்துதல், ஆல் பாஸு, ஓராசிரியர் பள்ளி, கன்சால்டேட் பள்ளி எல்லாம் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டு. நம்மளுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ GER சைனாவோட பெருசு, தமிழ்நாட்டில் விட GER எங்கேயே கிடையாது. எதுக்கு இப்போ வடக்குலேருந்து இங்கே வர்றான்?
ம்
வடக்குலேருந்து வர்றான்ல, டேராடூன், கௌரா, சம்பர் கிராந்தி இந்த எக்ஸ்பிரஸில் வர்றான்ல, சென்னைக்கு வர்றான், தமிழ்நாட்டுக்கு வர்றான். எதுக்கு வர்றான்?
ம்
வடநாட்டு தொழிலாளி. அவனுக்கு என்ன விருப்பமா? அங்கே வாழ முடியலை, பள்ளிகள் இல்லை, விவசாயம் இல்லை, பொய்த்து போச்சு, கல்வி இல்லை,
ம்
நோய், சுகாதாரம் கேடு. தமிழ்நாட்டில் எந்த கடைக்கோடி கிராமத்தில் பாருங்க, ஒரு மேல்நிலை நீர்த்தக்க தொட்டி இருக்கும், ஒரு ஆரம்ப சுகாதார செவிலியர் இருப்பார். ஒரு பொண்ணு வந்து கருவுட்டுனா போய் செக் பண்ணிக்கிறலாம், மருந்து கொடுத்துக்குருவாங்க. அந்த பொண்ணு அரசு மருத்துவமனையில் கலந்து பிறந்தா 12,000 ரூபா பால் காசு கொடுக்குறான். இந்த திட்டம் எப்படி திட்டம்? அதே பொண்ணு கல்யாணம் படித்து கல் படித்தா அதுக்கு மிதிவண்டி, அதுக்கு புத்தகம், கவர்மெண்ட் ஸ்கூலில் புத்தகம், நோட்டு.
ம் ம்.
அதே பொண்ணு பட்டப்படிப்பு போச்சா அது காசு. அதே பொண்ணு திருமணம் ஆனிச்சுன்னா அது காசு. இது நல்ல திட்டமா இல்லையா?
நான் முதல்வர் சொல்றீங்களா?
எல்லா திட்டம் தான்.
அவ என்ன சொல்ல, எங்களால பிச்சைக்காரன் ஆக்குறேன் 1000 ரூபாய்க்காகன்றார்ல
என்ன பிச்சைக்காரன், என்ன பிச்சை? நீ பிச்சை எடுக்கலையா வைகுண்டராஜன்ட்ட? நீ பிச்சை எடுக்கலையா சசிகலா வீட்டுக்கார்ட்ட?
சார். திரள்ங்கிறது வேற சார்.
திரள் நிதியா? என்ன திரள் நிதி? போட்டு கட்டின நிதி. ஏண்டா கம்யூனிஸ்ட்கார மாதிரி இப்போ எழுது, இவ்வளோ வாங்கினேன்னு எழுது. இந்த திமுக காரன் வாங்கியிருக்கான், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போட்டிருக்கான், தேர்தல் கமிஷனே வெளியிட்டிருக்கு. திமுக 60 கோடி ரூபா வாங்கியிருக்கு, 2244 கோடி ரூபா பிஜேபி வாங்கியிருக்கிறான்.
சார் எல்லா கட்சிகளுமே
பிஆர்எஸ் 550 கோடி ரூபா, காங்கிரஸ் 289 கோடி ரூபா, ஒய்எஸ்ஆர் 184 கோடி, தெலுங்கு தேசம் 100 கோடி, டிஎம்கே 60 கோடி, ஆம் ஆத்மி 6 கோடி, திரிணாமுல் காங்கிரஸ் 6 கோடி. Seeman, நீ எத்தனை கோடி வாங்கியிருக்க சொல்கிற? எத்தனை கோடி வாங்கியிருக்க உன்னால் சொல்ல முடியுமா? உனக்கு உறுப்பினர் எவ்வளோ இருக்கான்? உன் கட்சிக்கு பைலா என்ன? உனக்கு சகிலாவை தான் தெரியும், பைலாவெல்லாம் தெரியாது.
என்ன சார் சொல்றீங்க? இப்படிலாம் பேசலாம்.
பத்திரிக்கை நடத்துறியா? வருமானம் வச்சிருக்கியா? உனக்கு எப்படி அங்கே ஈசிஆரில் பங்களா கிடச்சி? உனக்கு எப்படி நீ இருக்கிறதுல கட்சி இது கிடச்சி? உன் கட்சியோட வரவு செலவு திட்டம் என்ன? உன்னுடைய ஆடிட்டர் யாரு? பதில் சொல்லு பார்ப்போம். என்ன சொன்ன?
ம்
பஞ்சமி நிலத்தில் தான் அறிவாலயம் இருக்குன்னு சொன்னியா இல்லையா? அன்பகம் இருக்குன்னு சொல்லியா? முரசியல் அலுவலகம் இருக்குன்னு சொல்லியா?
ம்
மூலப்பத்திரத்தை காட்டுன்னு சொல்லியா? எல்முருகன் என்ன ஆட்ட ஆடினீங்க? இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் போய் என்ன சொல்லியிருக்கீங்க? ஆதாரத்தோடு எடுத்து காமிச்சிட்டாரு எங்கள் வக்கீல் என்ஆர் இளங்கோவோ காமிச்சிட்டார்ல.
ம்
கண்டெம்ட் ஆஃப் ப்ரொசீடிங் போடுவோன்னு சொன்னாங்க, வேணான்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்.
யாரை ஏமாத்த பார்க்குற நீ? நீ இந்த Periyar வந்தேறி சொல்றதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது? Periyar வந்தேறின்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்தேறி தான்டா.
இல்லை, இதுக்கு எதிராக Thirumurugan Gandhi கடுமையாக பேசியிருக்காரு. அது ஒரு பெரிய பஞ்சாயத்து. இனிமேல் வந்து Periyar பேசினா அங்கே சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்லி Thirumurugan Gandhi Seeman
தந்தை பெரியாரை இழிவுபடுத்தினா எப்படி தந்தை பெரியாரை ஒருவன் தந்தை பெரியாருக்கு ஒரு நீதிபதி சிறை தண்டனை கொடுத்த பொழுது அதற்கு பிறகு தந்தை Periyar இன் கொள்கை எதிரியை ஆசிட் எடுத்து வீசிய தியாகராஜன், ஆசிட் தியாகராஜன். உனக்கெல்லாம் ஆசிட் தேவையில்லை, உன் மூஞ்சிக்கு செந்தட்டி எடுத்து எரிஞ்சு விடுவோம். ஏண்டால் நாய் மரியாதை பேசி யாரை வந்தேரின்னு சொல்கிற?
யார்
எதுக்குடா வந்தேரி? எதுக்கு வந்தேரி? இந்த நாட்டில் கள்ளர் சமுதாய மக்களை, உழைக்கும் மக்களை குற்றப்பிரிவினர், கிரிமினல் ட்ரைப்ஸ், குற்ற பரம்பரைன்னு சொல்லி இந்த நாட்டுடைய உழைக்கும் மக்களை வெளிநாட்டில் வந்து இந்த நாட்டை அபகரிக்க வந்த வெள்ளைக்காரன், நீங்களாம் ராதாரி சிட்டு, நீங்களாம் பிறவி கிரிமினல்னு சொல்லி 5000க்கும் மேற்பட்ட சாதிகளை குற்ற பரம்பரையில சேர்த்தான். கள்ளரை சேர்த்தான், அகமுடையரை சேர்த்தான், வன்னியரை சேர்த்தான், கல்லோட்டரை சேர்த்தான். அதுக்கு எதிராக போராடி பிரிவி கவுன்சிலில் போய் அதை தடுத்து நிறுத்தியவர் யார் தெரியுமா? சார் ஜோசப் ரோசாப்பு துறை. அவர் ஒரு மலையாளி. அவர் வந்தேரியா? இந்த மக்களுக்காக, இந்த ராமநாதபுரம் மக்களுக்காக வானம் பார்த்த பூமியா இருக்கு, விவசாயம் வேணும்னு சொல்லி முல்லை Periyar இடிக்கல அணை கட்டி வெள்ளைக்கார கவர்மெண்ட்டு பட்ஜெட் இல்லைன்னு சொன்னோன்னு தன்னுடைய சொத்துக்களை வித்துட்டு வந்தார். பெண்ணிக்கு எங்கள் மக்கள் அவர் தெய்வமாக மதிக்கிறாங்க. அவர் வந்தேரியா? இந்த நாட்டுக்கு தமிழ், நான் திருவாசகத்தை தமிழில் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் ஜியு போப். இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று சொன்னாரே ஜியு போப், அவர் வந்து வந்தேரியா? சொல்லு, வந்தேரியா? ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கில் 32 வருஷம் சிறையில் இருந்த அருப்புக்கோட்டை ரவிச்சந்திரன் ஒரு தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர், அவர் வந்தேரியா? நீ என்ன லைசன்ஸ் வச்சிருக்கிற? நீ என்ன லைசன்ஸ் வச்சிருக்கிற? நீ என்ன சிஐஏ இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை வச்சிருக்கியாடா?
இல்லை அவருக்காக அவர்
ஏன்னா நீ நைனா கேண்டட் நிப்பாட்ட இல்லை, சௌராஷ்டிரா கேண்டட் நிப்பாட்டல, என்ன மானாவுக்கு நிப்பாட்டுற?
இல்லை அப்புறம் அவர் மனைவி
ஏண்டா சொந்த கட்சிக்காரனவே இழிவா பேசுற, ஒரு சகோதரியவே பிசுறுன்ற, இதெல்லாம் என்ன வார்த்தை? காளியம்மா பிசுறுன்னா நீ யாரு? உன் வீட்டுக்காரம்மா கயல்விழி யாரு?
கையிலுடையும் தெலுங்குன்னு சொல்றது சரியான்னு
ஏங்க, அவங்க அப்பா காளிமுத்து, அவங்க அம்மா, அவங்க பேசுகிறாங்க. எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, உங்களுக்கு வந்தால் ரத்தமா? Seeman யாரு? நீ ஒரு விருதா? நீ என்ன நீ பண்ணிடுவ அந்த நாட்டில்? ஆ, உங்கள் கட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
இருக்கின்றாங்களா? கொஞ்ச நாள்ல பிசுறு கிசுறு எல்லாத்தையும் அடிச்சு வெளியேற்றிடுன்றார்ல அவர்.
யார் பிசுறு?
இப்போ சொல்லுக்கா சார், நேற்று மறுபடியும் காளியம்மாவை
யார் பாக்கியம்மா பேசுகிறா? பாக்கியராஜ் பேசுகிறா? காளியம்மா பேசுகிறா? காளியம்மா பேசுகிறா? பாக்கியம்மா பேசுகிறா? உன்னையே எல்டிடி பிசுறு கணக்கில் வச்சுருக்காங்க, உன்னையே உளவு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. உன் காரு டிரைவரே உனக்கு உளவு வேலை பார்த்துட்டு தகவல் சொல்லிட்டு இருக்கிற எல்டிடிக்கு. நீ அவர் பேரை சொல்லி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க. தேசிய தலைவர் பிரபாகரனுடைய மனைவி மதிவதனி ஒரு கதர், ஒரு நாட்டு சேலை, ஒரு மஞ்சள் கயிறு மட்டும்தான் போட்டிருக்கு.
அவர் பேரை சொல்லி நீ வந்து இங்கே ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்க. எத்தனை காலத்துக்கு தான் ஆட்டையை போடுவ?
Thirumurugan Gandhi இவ்வளோ கடுமையாக கோவப்படுறது சரியா?
சரிதான், சரிதாங்க.
இனிமேல் முகத்திரை கிழிப்போம், உங்களுக்கு வந்து உண்டுல ஆக்கிடுவோம், அது மிரட்டுற துணியா இல்லையா சார்? அது
என்ன அப்புறம் Seeman மிரட்டலை? என்ன முகத்திரை கிழிப்போன்னு உன்னுடைய தத்துவம் என்னன்றது கிழிப்போம், தத்துவம் என்னன்னு கிழிப்போம். ஏய், ஆனானப்பட்ட மாப்போசியாலே முடியாது, ராஜாஜாலே முடியலை, நீ வந்து திராவிட இயக்கத்தை அழிக்க போகிறியா? அந்த ம.பொ.சியை வந்து எம்ஜிஆர்ட்ட தான் காலில் விழுந்து எம்எல்சி பதவி வாங்கினார், நாக்க தொங்க போயிட்டு. உங்கள் ம.பொ.சி வந்து உலக சங்கராச்சாரியர் மாநாட்டில் கலந்துக்கிட்டார். சீபா ஆதித்தனார் யாரு?
அவர் தான் சார் அவர் சொல்றாருல, நாம் கட்சி உருவாக்குனே அவர் தான்றார்ல.
சீபா ஆதித்தனாருக்கு பத்திரிக்கை வைக்க இடம் கொடுத்தது யாரு? வேப்பேரியில் சீப்பா எக்மோருக்கு பின்னால் வேப்பேரியில் பத்திரிகைக்கு இடம் வைக்க கொடுத்தது யாரு? நிலம் வாங்கி கொடுத்தது யாரு? ஜிடி நாயுடு. தெரியுமா வரலாறு? ஜிடி நாயுடு தான் வந்தார். பாப்பாராப்பையெல்லாம் பத்திரிக்கை வச்சிருக்கிறான், நம்மால் வச்சுக்கிறோமையா குடியான்னு சொல்லி இந்த Periyar சொன்னார். பாபு சிதம்பரனாருக்கு காங்கிரஸ்காரன் ஒரு தியாகி பட்டம் தரமாட்டேன்ட்டான், தாமரை பட்டயம் கொடுக்கணான்னு சொன்னார் Periyar. பாபு சிதம்பரனார் வந்து ஜெயிலேருந்து வரவேற்க போகும்போது 2 பேர் தான் இருந்தாங்க, அவர் மச்சன் அவர் தான். அதுக்கு யார் போராடினா? யார் போராடினா? இந்த நாட்டில் அல்லாடி கிருஷ்ணமூர்த்தி ஐயங்கார், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயங்கார் இந்திய அரசியல் நிர்ணய சபையில் ஒன் ஆஃப் the member. அவரே வந்து அரசியல் சட்டத்தை ஏற்றதுக்கு அப்புறம் 1951 52 அரசியல் சட்டத்தில் சாதி மத இன மொழி வர்க்க பாகுபாடு பார்க்க கூடாதுன்னு இருக்கு, ஆனால் பிராமின்ஸ்க்கு மட்டும் இடஒதுக்கீடு மறுக்கப்படுதுன்னு சொல்லி வழக்கு போட்டாங்க. செண்பகம் துரைராஜ் வழக்கறிஞர் யார் தெரியுமா? அல்லாடி கிருஷ்ணமூர்த்தி ஐயங்கார். தப்புன்னு சொல்லிட்டான் ஹைகோர்ட்டு, இடஒதுக்கீடு கொடுத்தது தப்பு, பிராமினுக்கு கொடுக்கணும்ட்டான், பிராமினுக்கு கொடுக்கணும்ட்டான். சுப்ரீம் கோர்ட்டில் போச்சு. அன்னைக்கு இந்த சட்டத்தை திருத்தினது யாரு? ஈரோடு வேங்கடப்பசாமி நாயக்கர் ராமசாமி தான். அயோத்தி ராமசாமி இல்லை, உங்கள் அப்பன் திருச்சி சங்கரப்பா இல்லை, உங்கள் அம்மா இல்லை. நாங்கள் கூடி கலைகிற காக்கை கூட்டம் இல்லை, கூடி புளிக்கிற மேக கூட்டம், பாடுவோம் திராவிட பண் அப்படின்னு சொல்லி காளிமுத்தையா ஒரு புத்தோல் இருக்கார். அவரை படி மண்டு அவரே எழுதியிருக்காரு, படிங்க.
புத்தகம் எழுதியிருக்காரு, அவரே எழுதியிருக்காரு மாமனாரே.
இவன் எங்கே படிக்கிறான்? இவன் போய் குடிக்க தான் செய்கிறான்.
அவர் மாதிரி நீங்கள் நடக்க மடக்க பேசுவீங்க. படிக்கிறான், குடிக்கிறான்,
எங்க அவருக்கு தான் இடக்கு மடக்கா பேச தெரியுமா? அவருக்கு தான் இடக்கு மடக்கா பேசுகிறோம், எங்களுக்கெல்லாம் பேச தெரியாதா? ஆ சொல்லுங்க.
ரைட். அவர் ரைமிங்காக பேசுறதுக்கா நீங்களும் பேசுவீங்க.
ரைமிங்காக இல்லாடுது, நேரடியாக பேசுவோம் வாங்க, 1 to 1 வாங்க, 1 to 1 வாங்க பேசுவோம். ஆ?
நன்றி சார்.